நம்ம சூப்பர் ஸ்டார் இருக்காரு பாத்தீங்களா, அவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு. என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? கண்ணா, அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமா கோவப்படுற பொம்பளையும் நல்லா இருந்தா சரித்திரமே கிடையாது. இன்னைக்கு நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா? கல்யாணமே வேண்டாம்னு சொல்ற ஆம்பளையும் சரி, தனி குடுத்தனம் தான் வேணும்னு சொல்ற பொம்பளையும் சரி, நல்லா வாழ்ந்தா சரித்திரமே கிடையாதுங்க. இப்ப நான் படிச்சு நான் மார்க் எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது எனக்கு மட்டும் தான் சந்தோஷம்.
ம் ம் ஆமாம், நீங்கள் படிச்சு நீங்கள் மார்க் எடுத்தா எனக்கு எப்படி சந்தோஷம்? இது நல்லா இருக்கே.
அது சுயநல சந்தோஷம்.
அதான் நான் பார்த்தேன்.
கணவன் மனைவி தான் விட்டு கொடுக்கறதுனால தான் புருஷன் மட்டும் தான் நல்லா இருப்பான், புருஷன் விட்டு கொடுக்கறதுனால மனைவி மட்டும் தான் நல்லா இருப்பா. அதுவும் ஒரு சுயநலமான மகிழ்ச்சி. ஆனா கூட்டு குடும்பம் எடுத்து பாருங்களேன், தான் நாத்தனாருக்காக விட்டு கொடுப்பாங்க. அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு இவ ஒரு சில கஷ்டங்களை தாங்கிக்கிட்டு இருப்பா பாருங்க. அவ அவ வீட்டுல சொல்லுவா, எங்க அண்ணி மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கவே முடியாதுன்னு. அன்னைக்கு அவளுக்கு கிடைக்கும் பாருங்க மகிழ்ச்சி, அதை தாங்க உண்மையான மகிழ்ச்சி. வாழ்க்கை என்பது என்னவென்றே தெரியாமல் வாழ்வதுதான் தனி குடும்ப வாழ்க்கை. ஆனா இப்படித்தான் வாழணும்னு நினைக்கிறது தாங்க கூட்டு குடும்ப வாழ்க்கை. கூட்டு குடும்பத்துல வாழ்ந்து பாருங்க, உங்களுக்கு கூட அந்த மகிழ்ச்சி புரியும். பெரியவங்க அன்னைக்கே சொல்லிட்டாங்க, கூடி வாழ்ந்தால் தான் கோடி நன்மை. நீ எங்கேயா சொல்லிருக்காங்களா? தனியா வாழ்ந்து பாரு, அன்னைக்கு மகிழ்ச்சி நல்லா அனுபவிச்சு பண்ணு. பாதுகாப்பான குடும்பம்னு சொன்னா எதை சொல்ல முடியும்? கூட்டு குடும்பம். ஏன் அவன் 4 அண்ணன் தம்பியோட இருக்காரா, நம்ம 4 பேர் போய் அடி வாங்கிட்டு வர்றதுக்கு நம்ம பேசாம ஒதுங்கிக்கலாம். பிரச்சனை கூட ஒதுங்கி போகுங்க. உதவி, பாதுகாப்பு, அரவணைப்பு, உண்மையான பாசம், கலாச்சாரம், பண்பாடு, இப்படி எல்லாம் கிடைக்கிறது கூட்டு குடும்பம் தாங்க. அந்த குடும்பம் தான் அதிக மகிழ்ச்சியை தரும்னு பேச வந்திருக்கேன்.
நம்ம ஒரு உண்மையை நம்ம சொல்லணும். இப்போ எங்கள் வீட்டில் வந்து எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன். எல்லா வேலையும் நான் பார்ப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் ஏழை வளர்க்குவாரு, நான் உட்காந்து பார்ப்பேன்.
ம்
எங்கள் வீட்டுக்காரர் துணி துவைப்பாரு, நான் உட்காந்து பார்ப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் அயன் பண்ணுவார், நான் உட்காந்து பார்ப்பேன்.
எவ்வளோ பெரிய வேலை.
எங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் ஒரு 4 வீடு தள்ளி மாமியார் மருமோ சண்டை, சண்டைன்னா சண்டை, சரி சண்டை. உடனே அந்த புருஷன் உள்ளே வராரு. வரும் பொழுது அவரையும் பீசாக்கி விட்டுருது. அந்த அம்மா சொல்லுது, ஒண்ணு இந்த வீட்டில் அவ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுச்சு. உடனே மரும ஓடியான்னு சொல்லுது, இந்த பாருங்க, ஒண்ணு உங்க வீட்டுல உங்க அம்மா இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும். உரலுக்கு ஒரு பக்கம் இட்டி, மத்தளத்துக்கு 2 பக்கம் இட்டி வாங்கியிருந்தால் பார்த்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில வந்துட்டு இருந்தார்ல இந்த பையன் ஓடியான்னு சொன்னா, அம்மா வீட்டுல நீ இருக்க முடியாது, ஏ அப்பத்தா நீ வீட்டுல இருக்க முடியாது, அப்பா சித்திய கூப்பிட்டுட்டு வராரு. இந்த குடும்பம் எங்கங்க போய் சிற்பாசைச்சு நிக்குது? பூத்து குலுங்கும் பூஞ்சோலையாக தமிழகத்தில் குடும்பங்கள் இருந்ததுன்னு சொன்னா ஒரு காலம். இந்த கூட்டு குடும்பத்துல உறவு முறைகள் ஜெனரேஷன் கேப்னால பெரிய தலைவலியா இருக்குங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது, யாரையும் திருப்திப்படுத்த முடியாம அந்த பொண்ணு அந்த எல்லார்ட்டையும் அடிபட்டு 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 அந்த அடுக்கலைக்கும் அந்த தெருவுக்கு ஓடி ஓடி ரன் எடுத்து ரணமாகிறாளே, அது வல்லவா கூட்டு குடும்பத்துல நடக்குது. புருஷனும் பொண்டாட்டியும் சந்தோஷமா பேச முடியுமா? எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல பேசவே முடியாதுங்க. எங்க வீட்டுக்காரு உடனே என்ன செய்வார்னா, சத்தம் போடாம 10 மணிக்கு மேல பேசணும்னு கூட்டு போவார்ல, அப்பதான் எங்க மாமியாருக்கு இருமல் ஆரம்பிக்கும்.
அவர் பேசுறது ஒண்ணுமே காதுல விழாது. எங்க வீட்டுக்காரர் ரொம்ப மென்மையா பேசுவார். ஏன்னா நான் ஒண்டி தானே, ஒரு குடும்பத்துல ஒருத்தர் தானேங்க கத்தலாம்.
ஆமாம், அது சரி, ரெண்டு பேரும் கத்துனா சரி வராது.
நானும் கத்தி அவரும் கத்துன்னு அவர் சொல்லுவார்.
ஆமாம்,
தனியா வாழ்றதாங்க வாழ்க்கை. தனித்தன்மையுடன் வாழ்றாங்க பாருங்க, அதுதாங்க வாழ்க்கை. மகிழ்ச்சியா வாழ்றது மட்டும் இல்லைங்க வாழ்க்கை, பிறரை மகிழ்வித்து வாழ்றாங்களே அதுதாங்க வாழ்க்கை. இன்னைக்கு தனி குடும்பத்துல போன பொன் பொருளை வாங்கிக்கலாங்க, பொன் நகைகளை சுமப்பதில்லைங்க வாழ்க்கை, புன்னகையை சுமக்கிறாங்க பாருங்க, அதுதாங்க வாழ்க்கை. இன்னைக்கு பாருங்க, ஆசான் கற்றுக் கொடுக்காததை அனுபவம் கற்றுக் கொடுக்கும்னு சொல்லுவாங்கங்க. அனுபவம் வாய்ந்தவர் யாருங்க? நம்ம முதியோருங்க. முதியோர்கள் வாக்கே முத்தமிழ் வாக்குன்னு இன்னைக்கு பல பேர் நினைச்சதால் தாங்க முன்னேறி நம்ம முன்னாடி முத்துக்களை போல பிரகாசமா ஒளி வீசிட்டு இருக்காங்க. அதை நம்ம ஒவ்வொருவரும் உணரணுங்க. இன்னைக்கு தனி குடுத்தனுடைய விளைவு என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க? தனி குடுத்தனோட விளைவு தாங்க இன்னைக்கு பல வகையான முதியோர் இல்லங்களும் அனாதை குழந்தைகள் காப்பகங்களை உருவாவறதுக்கு காரணம். ஒரு தனி குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அம்மா, ஒரு அப்பா, ஒரு குழந்தை இருக்குங்க. அது ஒரு தனி குடும்பமா இருக்கட்டும். அப்பா அம்மா விபத்துல இறந்து போயிடுறாங்கங்க. அப்ப அந்த குழந்தை தனியா இருக்கும். அப்ப அந்த குழந்தை எங்கெங்க போவோம்? அனாதை குழந்தைகள் காப்பகத்துக்கு தான் போவோம். ஏன் இதே அந்த குழந்தை கூட்டு குடும்பத்துல இருந்தா அவங்க பெரியம்மா இல்ல சித்தி பெரியப்பா யாராவது அந்த குழந்தைய வளர்த்திருப்பாங்க. இதனால என்ன, கூட்டு குடும்பத்தால முதியோர் இல்லங்களும் அனாதை குழந்தைகள் காப்பகங்களும் குறைக்கப்படுதுங்க. எனவே ஒரு மனுஷனுக்கு நிலையான அமைதியும் சந்தோஷமும் அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கறது கூட்டு குடும்பம் தான்.
அதிகமான சந்தோஷம் கூட்டு குடும்பம்.